omsairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சாய்பாபாவினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி நம்புங்க. ஏன்னா வாழ்க்கையில் நாம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய அம்சம் நம்பிக்கை. நம்பிக்கை இருந்தால் போதும், அது வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் நமக்கு உத்வேகத்தை அளித்து ஒரு சோர்ந்து போகக்கூடிய தன்மையை நம்மக்கிட்ட கொண்டு வராமல் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதை பார்த்தும் பயப்பட வேணாம். நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கும் போதும் உண்மையோட வாழும் போதும் கடவுள் நிச்சயமாக உங்கள் கூடவே இருப்பார் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பாபா நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற ரெண்டு விஷயம் நம்பிக்கை மற்றும் பொறுமை. இது நமக்கான வெற்றியை நம்ம கையில் கொண்டு வந்து சேர்க்கும். சர்வ நிச்சயமா பாபா சொன்ன இந்த வழிமுறைகளை பின்பற்றிய பக்தர்கள் வாழ்க்கையில வெற்றி பாதையை நோக்கி பயணப்பட்டிருக்கிறாங்க. இந்த நம்பிக்கை பொறுமை அப்படிங்கிறது பாபா வாழ்ந்த காலத்திலேயே தன் பக்தர்களுக்கு அவர் வழங்கிய மிகப்பெரிய உபதேசம்னு கூட சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்க என்கிட்ட வச்சிங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையை பத்தின எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். உங்க வாழ்க்கைக்கு நான் பொறுப்புன்னு சொல்லி பாபாவே தன் பக்தர்களுக்கு நம்பிக்கையூட்டிய விஷயங்கள். அவர் கேட்ட ரெண்டு பைசா காணிக்கையும் இதுதான், நம்பிக்கை, பொறுமை. இது மனுஷனுக்கு வாழ்க்கையில ரெண்டு கண்ணு மாதிரி. இதுல ஒன்று இல்லைனாலும் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. ஒன்று இருந்து ஒன்று இல்லைனாலும் வாழ்க்கையில ஏதோ ஒரு குறையோட தான் வாழற மாதிரி இருக்கும். அதனால நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் உங்க முயற்சிகளையும் உங்களுடைய வேலைகளையும் தங்கு தடை இல்லாமல் செஞ்சுக்கிட்டே வந்தால் போதும். எந்த மாதிரி விஷயம் வந்தாலும் சரி, இதை என்னால் சரி செய்ய முடியுங்கிற நம்பிக்கையும், இதை கொஞ்சம் நாம் பொறுமையாக கையாண்டா சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிற பொறுமையோடு கூடிய நம்பிக்கையும் வாழ்க்கையில் உங்களை நல்ல ஒரு நிலையில் வைக்கும். உங்கள் உங்ககிட்ட யார் வந்து என்ன சொன்னாலும் சரி, எதையும் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான பாதையில் பலவிதமான தடைகள் வரும். இது மற்றவங்க நம்மளை தடுத்து நிறுத்துறதுக்கான வழிவகையாகவும் அமையும். யார் என்ன சொன்னாலும் குற்றம் குறை என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், அவங்க சொல்கிறத நீங்கள் கண்டும் காணாமலும் கேட்டும் கேட்காத மாதிரியும் இருந்துட்டு போயிடுங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் நிச்சயமாக தடைப்படும். அதை எல்லாத்தையும் தடைகளை எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் நம்பிக்கையோட முயற்சி பண்ணி நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பாதை வெற்றி பாதையாக தான் இருக்கும். யாரையும் குறைச்சலாக நினைக்க வேணாம். ஏன்னா எல்லார்கிட்டேயுமே இறைவன் இருக்கிறாரு. ஒரு ஒருத்தர் செய்யக்கூடிய நல்ல வினைகளும் தீய வினைகளும் அவரவர்கள் அந்த நேரத்தில் செய்யக்கூடியது. ஒருத்தர் நல்லவராகவே இருக்கவும் முடியாது, கெட்டவராகவே இருக்கவும் முடியாது. ஒவ்வொரு சூழ்நிலைகள் தான் மனுஷனை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் காமிக்குது. அதனால் யாரை பற்றியும் திட்டவும் வேண்டாம், யாரையும் நம்பி ஏமாறவும் வேண்டாம். உன்னுடைய பாதையிலையும் உன்னுடைய இலக்கிலையும் நீ தெளிவாக இருந்தால் போதும், நம்பிக்கையோடு இருந்தால் போதும். நம்பிக்கையோட உன்னுடைய உழைப்பும் சேரும்போது வெற்றி உன் காலடியில் வந்து நிற்கும். கடவுள் எப்போதும் உன்னுடன் இருந்து உனக்கு வழிகாட்டுவார் என்பது சர்வ நிச்சயம். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சாயிநாதரை மனதில் நினைத்துவிட்டு உங்களுடைய எல்லா விஷயங்களையும் செய்யுங்கள். கடமையில கண்ணும் கருத்துமா இருங்க, பொறுப்பா இருங்க, கடவுள் மேல நம்பிக்கையோடு இருங்க. எல்லாமே உங்கள் வசமாக வந்து சேரும். நம்பிக்கையும் பொறுமையும் எப்போதும் உங்களை சாய்நாதரை போலவே உங்களை உடனிருந்து காக்கும் என்பது சர்வ நிச்சயம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் Sai ஸ்ரீ Sai ஜெய ஜெய Sai என்னும் நாமம் எப்போதும் உங்கள் நாவில் இருக்கட்டும். எப்போதும் சாய்நாதர் உங்களுடன் இருந்து உங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பார். ஓம் ஸ்ரீ sairam.